ராமநாதபுரம் நகரில் அமைந்திருக்கக்கூடிய நகராட்சிக்குட்பட்ட பெண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளி கிட்டத்தட்ட ஆரம்பித்து 60 வருஷம் ஆச்சு. அங்கே மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட்டு 44 வருஷம் ஆச்சு. ஆனால் 44 வருஷமாக உயர்த்தப்பட்டும் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேப் வசதி இல்லாமையே இன்றைக்கி மாணவர்கள் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மாணவர்கள் லேப் வசதி இல்லாமல் எப்படி படிக்கிறாங்கிற ஒரு கேள்வி எங்களை போகிற பெற்றோர்களுக்கு வந்து தோணுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்த அங்கே வகுப்பறைகள் இல்லை. கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 28 வகுப்பறைகள் தேவைப்படுது. ஆனால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 18 வகுப்பறைகள் தான் இருக்குது. அதே மாதிரி கழிப்பறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாணவர்களுக்கு இந்த எண்ணிக்கை அடிப்படையில் 40 கழிவறைகள் இருக்க வேண்டும். ஆனால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 12 கழிவறை தான் இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது. அத்தனை 900 மாணவர்கள் விளையாடுறதுக்கான எந்த ஒரு விளையாட்டு மைதானமும் அங்கே இல்லை. வெறும் 200 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்தில் ஒரு வாலிபால் மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இதான் மைதானங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அங்கே 10th படிக்கக்கூடிய ஆங்கில வழியில் 10th படிக்கக்கூடிய மாணவிகள் அதை முடிச்சுட்டு 11 12வது அங்கே படிக்க முடியல. இப்போ ஆங்கில வழி கல்வி வந்து 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷமாகவும் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சுட்டு போகிற மாணவிகள் இப்போ தனியார் பள்ளியில் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. தனியார் பள்ளியில் படிக்கிறதா இருந்தால் 80,000 1 லட்ச ரூபா வரைக்கும் இது செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகளையோ அடுத்த அதுக்கு மற்ற நீட் போன்ற தேர்வில் இருக்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜ் சதவீதத்தை அடைய முடியாமல் என்ன செய்கிறாங்க, மாணவிகள் கஷ்டப்படுறாங்க. இப்போ இதெல்லாம் கணக்கில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக அந்த நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளான ஆங்கில வழி கல்வி 11 12 கொண்டு வரணும். அதே மாதிரி நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையில் இருக்கக்கூடிய கட்டுமான அதே நேரத்தில் கட்ட அமைப்புகளை சீரமைச்சு தரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. என் பேர் அஜ்மல் ஷரீப், சமூக ஆர்வலர்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் டிவி யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.